ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 6 மாதம் டேரக்டர் கூட அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னு pandiyan stores lavanya ஷாக்கிங்கான ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. வாங்க இதை பற்றின டீட்டெயிலான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். விஜய் டிவியில் டெலிகாஸ்டான pandiyan stores அப்படிங்கிற சீரியல்ல முல்லை கதாபாத்திரத்தில் நடித்து ரொம்பவே பிரபலமான ஒருத்தர் தான் lavanya. சமீபத்தில் இவங்க ஒரு பேட்டியில பேசியிருக்காங்க. அந்த பேட்டியில எதை பத்தி பேசியிருக்காங்கன்னா, சினிமால நடக்கிற அட்ஜஸ்ட்மெண்ட் குறித்து பேசியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கேஸ்டிங் டைரக்டர் ஒருத்தங்க எனக்கு தொடர்பு கொண்டாங்க, என்னோட கான்டாக்ட்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேலும் அவர் என்கிட்ட என்ன சொன்னார் அப்படின்னா, 6 மாதம் நம்ம ஒன்னா வாழுவோம், அதுக்கு மேல வேணாம், அந்த மாதிரி நீ என் கூட இருந்தா பெரிய லெவலுக்கு போயிடுவ. மீடியால வேலை செஞ்ச 3 கேர்ள்ஸ் என்கிட்ட அப்படிதான் இருந்தாங்க, ஆனா இப்போ அவங்க செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவருடைய இந்த வித பேச்சுகளுக்கு நான் எந்த வித பதிலும் சொல்லல, அப்படியே அமைதியாவே இருந்துட்டேன். நான் அமைதியா இருந்ததுக்கு ஒன் ஆஃப் the ரீசனும் இருக்கு. ஏன்னா அப்பதான் நான் வளர்ந்து வந்துட்டு இருந்த காலகட்டம். அதனால அவரை எதிர்த்து பேசி முறைச்சு பேசி என்னோட பேரை நான் கெடுத்துக்க விரும்பல அப்படின்னு lavanya ரொம்பவே பிராங்கா பேசியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் சினிமா ஃபீல்ட்லயோ இல்ல சீரியல் ஃபீல்ட்லயோ இருக்கும் போதும் எந்த ஒரு நடிகையுமே அதை பிராங்கா பேச யோசிப்பாங்க. ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கும் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி இவங்க ஓப்பன் அப் பண்ணதுக்கே இவங்களை பாராட்டியே ஆகணும். ஏன்னா சில நடிகைகளுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருந்தாலும் அவங்க இதை பிராங்கா வெளியில சொல்லவே பயந்துட்டு தான் இருக்காங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.